அருமனை அருகே ஆற்றில் குளிக்கச் சென்ற முதியவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையை அடுத்த கொக்கஞ்சி பகுதியைச் சேர்ந்தவர் அருளானந்தம். இவர் நேற்று மாலை அந்த பகுதியில் உள்ள ஆற்றில் குளிக்க செல்வதாக வீட்டில் கூறிவிட்டு சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வீடு திரும்பாததால் உறவினர்கள் ஆற்றுப்பகுதியில் சென்று பார்த்தனர். அப்போது அவரது துணிகள் ஆற்றின் கரையோரம் கடந்துள்ளது. பின்னர் அருளானந்தம் தண்ணீரில் மூழ்கியிருக்கலாம் என சந்தேகமடைந்த உறவினர்கள் அருமனை போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் தேடும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரவு நேரம் என்பதால் தேடும் பணியை கைவிட்டனர். இதனிடையே அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் சிலர் தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அருளானந்தம் பிணமாக மீட்கப்பட்டார். பின்னர் போலீசார் அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்த புகாரில் அருமனை போலீசார் இன்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.